பிறரை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சொந்த காலில் யாரும் சுடுகாட்டிற்கு செல்ல முடியாது. தாய்க்கு பின் தாரம், ஆனால் தந்தைக்கு பின் தந்தை மட்டுமே. யாராலும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது. மன நிம்மதியின் வசந்த மாளிகை தனிமை மட்டுமே. உன் கூடவே இருந்து உனக்கு குழி வெட்டியவரை தோளில் தட்டி கொடு, அவனுக்கு நிம்மதியே போய்விடும். நம் நிலை சற்று சரியும் பொழுதுதான் தெரியும் பலரின் உண்மையான முகம். கடலில் பெய்யும் மழை பயனற்றது, பகலில் எரியும் விளக்கு பயனற்றது, வசதி உள்ளவனுக்கு கொடுக்கும் பரிசு பயனற்றது, நோய் உள்ளவனுக்கு கொடுக்கும் அறுசுவை உணவு பயனற்றது. அதேபோல் முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவம் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். தன்னால் யாரும் காயப்பட்டுவிடக்கூடாது என்று நினைப்பவர்களுக்குத்தான் வாழ்க்கையில் காயங்கள் சற்று அதிகம். உண்மையான சொத்து நோயில்லாத உடலும் வேதனையில்லாத மனமும் தான். நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்துவிட்டானே என்று புலம்புவதை விட நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகியை உனக்கு அடையாளம் காண்பித்தது என்று அர்த்தம். போலியான புன்னகை விட திமிரான கோபமே அதிகப்படியான வெற்றியை தரும். உடன் இருப்பவர்களுக்கு ஓடமாக இருங்கள், உதறி போனவர்களுக்கு பாடமாக இருங்கள். உங்களை துளைத்த உறவுகளை எப்பொழுதும் தேடாதீர்கள். உங்களை தேடி வந்த உறவுகளை எப்பொழுதும் துளைத்து விடாதீர்கள். நண்பன் முன் அன்பை காட்டு, முதியவர்கள் முன்பு பணிவை காட்டு, துரோகிகள் முன்பு துணிவை காட்டு, எதிரிகள் முன்பு வாழ்ந்து காட்டு. கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். யாரிடம் கையேந்தி நிற்கக்கூடாத இரு விஷயங்கள். ஒன்று பாசத்திற்கு, இன்னொன்று பணத்திற்கு. இது இரண்டுமே நம்மை அசிங்கப்படுத்தும், நாம் கற்றுக்கொண்ட பாடமாக இருக்கும். தனக்கு உதவ யாரும் இல்லை என உணர்ந்தவன் தான் அடுத்து எடுத்து வைக்கும் அடி ஒவ்வொரு அடியும் நிதானமாகவே இருக்கும். உறவுகளிடம் பேச வைப்பது பணம்தான். உறவுகளிடம் பேசவிடாமல் விலகி வைப்பதும் பணம்தான். இந்த உலகில் பாசத்தை விட பணத்தில்தான் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவு மூளை வேலை செய்வதில்லை. கஷ்டங்களின் பொழுது உறவுகள் கற்றுத்தரும் ஒரே பாடம், உனக்கு துணை நிற்பது நீ மட்டுமே என்பது. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதும்.
வாழ்க்கையை பற்றி பெரிதாக கவலைப்படாதே. எப்படியும் நீ அதிலிருந்து உயிரோடு தப்பிக்க வாய்ப்பே இல்லை. 1000 பேரிடம் யோசனை கேள், ஆனால் முடிவை நீ மட்டுமே எடு. வாழ்க்கையில் வருவதற்கும் திருந்துவதற்கும் சில இடங்களில் அடிபட்டுத்தான் ஆக வேண்டும்.